குழிப்பணியாரத்தில் பார்த்திங்கன்னா பாரம்பரிய சுவையிலிருந்து நிறைய விதமாக செய்யலாம். அரிசி இல்லாமையே நிறைய கோதுமை குழிப்பணியாரம், முட்டை குழிப்பணியாரம் இந்த மாதிரி நிறைய போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் வித்தியாசமாக தக்காளி குழிப்பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தக்காளி குழிப்பணியாரம், தக்காளி தோசை, இது ரெண்டுமே ரொம்ப சுவையாக இருக்கும். நல்ல மொறு மொறுன்னு சைட் டிஷ்ஷே இல்லாமல் சாப்பிடக்கூடிய அளவில் நல்லா சாஃப்டாக இருக்கும். பணியாரம் நல்லா சாஃப்டாக இருக்கும். தோசை பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வரும். இது ரெண்டுக்குமே காம்பினேஷன் நான் புதினா சட்னி பண்ணியிருக்கேன். புதினா மல்லி வச்சு வதக்கிட்டு ஒரு தொகையல் பண்ணியிருக்கேன். இதுக்கு தேங்காய் சட்னி சிம்பிளாக வச்சிங்கனாவே சுவையாக இருக்கும். அட்டகாசமான இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. அப்படியே பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. நம்ம போடுற வீடியோனுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். மொறு மொறுன்னு தக்காளி தோசையும் அதுக்கு அதே போல் குழிப்பணியாரம் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி தோசை தக்காளி பணியாரத்துக்கு மாவு அரைக்கிற பக்குவத்தை முதல்ல பார்த்துடலாம். இதுக்கு நான் இப்போ ஒரு உலக்கு, அதாவது இரநூத்தி இருபத்தஞ்சி கிராம் இருக்கக்கூடிய உலக்கில் ஒரு உலக்கு புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி, இட்லிக்கு நம்ம சேர்க்குற அதே அரிசி, ஒரு உலக்கு பச்சரிசி சேர்த்துருக்கேன். ரெண்டுமே சம அளவு. நான் சேர்த்துருக்க அளவு சொல்கிறேன், நீங்கள் எதில் அளக்குறீங்களோ அதில் சம அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். கால் உலக்கு உளுந்தம்பருப்பு, கால் உலக்கு தான் கரெக்டாக கால் உலக்கு போதுமானதாக இருக்கும். நான் கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்துருக்கேன், அது ஆப்ஷனல் தான். கால் டீஸ்பூன் வெந்தயம் வேணும்னா சேர்த்துக்கலாம், இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல். உங்களுக்கு இந்த அரிசி உளுந்து தான் மெயினாக ரேஷியோ கரெக்டாக பார்த்துக்கோங்க. இது நல்லா கழுவிட்டு மூணு முறை கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இது நல்லா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊறட்டும். அரிசியும் உளுந்தும் ஊறினதுக்கப்புறம் அரைக்க போகிறோம். அரைக்கிற பக்குவம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து அரைக்கிறதுனால அதிகமாக தண்ணி சேர்க்காமல் அரைக்கணும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அஞ்சாறு வரமிளகா சேர்த்துக்கோங்க. பூண்டு தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். பூண்டுக்கு பதிலாக நீங்கள் பூண்டு சேர்க்க மாட்டிங்கன்னா இஞ்சியும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ பூண்டு ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். தக்காளியை முதல்ல சேர்த்து இந்த மிளகா, பூண்டு, தக்காளி, சீரகம் இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டோம் அப்படின்னா தக்காளி சேர்த்ததே தெரியாது, கலர் மட்டும் நமக்கு நல்லா ரெட்டிஷாக கிடைக்கும். தக்காளியை சேர்த்து முதல்ல அரைச்சிட்டோன்னா தண்ணி எவ்வளவு சேர்க்கணும் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். அதனால் தக்காளியை கழுவிட்டு சின்ன சின்னதாக ரேண்டமாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதில் இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியாக இருக்குது, தக்காளி ஜூஸியாக இருக்குது. அதனால் அரிசியில் இருக்கிற தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிருங்க. வடிச்சிட்டு அரிசியை சேர்த்து அரைக்கணும். தண்ணி சேர்க்காம இந்த தக்காளி ஜூஸ்லையே அரிசி உளுந்து ஊற வச்சதை அப்படியே சேர்த்து அரைச்சிருங்க. நீங்கள் கிரைண்டர்லேயும் அரைக்கலாம், மிக்சிலையும் அரைக்கலாம். நான் சின்ன அளவு அப்படிங்கிறனால மிக்சியில் அரைச்சிருக்கேன். அரிசி எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும்.
அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறம்தான் உப்பு சேர்க்கணும். நீங்கள் முதல்லையே உப்பு சேர்க்காதீங்க. எந்த மாவு அரைச்சாலும் கிரைண்டரில் அரைக்கும் போதோ மிக்சியில் அரைக்கும் போதோ உப்பு சேர்த்து அரைக்கிறத விட அரைச்சி ஒரு பாத்திரத்தில் மாவை மாற்றிட்டு உப்பு தேவையான அளவு உப்பை சேர்த்து நல்லா பீட் பண்ணி கரைச்சி விடுங்க. நல்லா அடித்து உரசி கரைக்கும்போது அந்த மாவு நல்லா அங்கங்கே அந்த ஏர் ஹோல்ஸ் ஃபார்ம் ஆகும், அந்த பபிள் ஃபார்ம் ஆகும். அந்த பபிள் ஃபார்ம் ஆச்சுன்னா நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாவு புளிக்க வைக்க வேண்டாம், உடனே செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் வச்சுருந்து செஞ்சிடணும். தக்காளி சேர்த்துருக்கிறதுனால அதிக நேரம் புளிக்க வைக்கக்கூடாது. இப்போ குழிப்பணியாரத்துக்கு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதை சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து வதக்கிட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கோங்க. இது நல்ல மணமாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு கைப்பிடி அளவு தேங்காயும் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழையும் தேங்காயும் சேர்த்து விட்டீங்க அப்படின்னா பணியாரம் நல்ல மணமாக, சுவையாக, சாஃப்டாக கிடைக்கும். இந்த மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் இட்லி மாவு மீதம் இருந்தால் கூட இந்த மாதிரி வதக்கிட்டு அதில் சேர்த்து இட்லி மாவு பணியாரமும் செய்யலாம். தக்காளி சேர்த்து அரைச்சி செய்யும்போது இந்த சுவை வந்து ரொம்ப டோட்டலாகவே வித்தியாசமாக இருக்கும். அதிக நேரம் புளிக்க வைக்காமல் ரெண்டே ரெண்டு மணி நேரம் மட்டும் வச்சுருந்து இந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை வதக்கிட்டு தேங்காய் சேர்த்து கொத்தமல்லி தழை நிறையா சேர்த்து அந்த மாவில் சேர்த்து தண்ணி கொஞ்சோண்டு சேர்த்து கெட்டியாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து பணியாரம் ஊற்றுறதுக்கு தகுந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. பணியாரக்கல்லை சூடு பண்ணிவிட்டு அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எப்பயுமே முதல்ல பணியாரம் ஊற்றும் போது கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டிங்க அப்படின்னா திருப்பறத்துக்கு ஈஸியாக வரும். நல்லா சூடானதுக்கப்புறம் அந்த குழியில் முக்கால் குழி அளவுக்கும் மாவும் சேர்த்துக்கலாம். சின்ன கரண்டியில் முக்கால் குழி அளவு சேர்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்து விட்டுக்கோங்க. அப்போ திருப்பறத்துக்கு ஈஸியாக வரும். ரொம்ப ஃபுல்லாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா திருப்பும்போது கொஞ்சம் அப்படியே பிஞ்சு பிஞ்சு வரும். அதனால் முக்கால் குழி அளவுக்கும் மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிதமான தீயில் இதை சுற்றி நல்லா அந்த தக்காளி கலர்லேயே வரும். வெந்து வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன், அப்படியே ரெட்டிஷாக வரும். இந்த மாதிரி லைட்டாக ரெட்டிஷ் கலரில் வந்து ஓரளவு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் திருப்பினீங்கன்னா ஈஸியாக திருப்ப வரும். இது நல்லா திருப்பி வேக வச்சு எடுத்துட்டேன். மொறு மொறுன்னு சூப்பராக அட்டகாசமாக நல்லா மணமாக தக்காளி குழிப்பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக நம்ம தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தலாம். அதே மாவு தான் நம்ம ரெண்டு மணி நேரம் மட்டும் அரைச்சிட்டு வச்சுருந்து எடுத்திருக்கோம். இது நல்லா கன்சிஸ்டன்சி கரெக்டாக தோசைனுடைய பதத்துக்கு கரைச்சி எடுத்துகிட்டு தின்ன தோசை போட்டுங்க. இந்த தோசை நல்லா சாஃப்டாக தின்னாக தேய்க்கிறதுக்கு வரும், நல்லா பெருசாக தேய்க்கிறதுக்கு வரும். சுற்றி எண்ணெய் விட்டு நம்ம நார்மலாக தோசை போடுற மாதிரியே போட்டு எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வரும். நல்லா செவந்து வரும்போது திருப்பி விட்டு லைட்டாக நெய்யோ தேங்காய் எண்ணெயோ தடவிட்டு எடுக்கலாம். அவசரப்படாமல் நிதானமாக எடுத்தீங்க அப்படின்னா ஷேப் நல்லா சூப்பராக வரும்.
அட்டகாசமான தக்காளி தோசைக்கு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா நான் புதினா மல்லி சட்னி பண்ணியிருக்கேன். நீங்கள் சிம்பிளாக ஒரு தேங்காய் சட்னி பண்ணிவிட்டு பரிமாறினா கூட ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. மொறு மொறுன்னு தக்காளி தோசையும் நல்ல சாஃப்டான தக்காளி குழிப்பணியாரம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். பொதுவாக தக்காளி தோசை அப்படின்னா நம்ம அந்த முதல்ல அரைச்சோம்ல தக்காளி மிளகா இதை மட்டும் அரைச்சிட்டு இட்லி மாவில் கலந்துட்டு தோசை சுடுறாங்க. அந்த மாதிரி செய்யறதை விட இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்யும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். தக்காளியினுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ அரிசி எடுத்திங்கன்னா கால் கிலோ தக்காளி, அரை கிலோ அரிசி எடுத்திங்கன்னா அரை கிலோ தக்காளி, இந்த ரேஷியோவில் சேர்த்துக்கலாம். தக்காளியினுடைய சுவை டாமினேஷனாக வேணும்னா இந்த ரேஷியோவில் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கும் கம்மியாக தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன தக்காளியாக ஒரு இரநூறு கிராம் சேர்த்திங்கன்னா கால் கிலோ அரிசி உளுந்துக்கு சரியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், இது சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த ரேஷியோவில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.